ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சௌசௌ வச்சு நம்ம கூட்டு, பொரியல், சாம்பார்லாம் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இட்லி தோசை எல்லாத்துக்கும் வந்து ஒரு சூப்பரான சட்னி தான் செய்யணும். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நாலு, உளுத்தம்பருப்பு நல்லா சேவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா சேர்ந்ததும் பூண்டு ஒரு பத்து பல் அதை போட்டுக்கலாம். வதக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் இது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவு சவு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஆடை எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சவு சவு போட்டு கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க. கரண்டி போட்டு கலக்க வேணாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு வதங்கினா ஈஸியாக சீக்கிரம் வதங்கும். தக்காளியும் சவுச்சவும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். கலர் கொஞ்சம் மாறினோன்னா ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இந்த காயெல்லாம் வந்து பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி இருக்கணும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து அரைச்சாச்சு. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணி சட்னிக்கு வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சது கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதில் வந்து சட்னியை சேர்த்துக்கலாம். இட்லி இட்லிக்கு வந்து சூப்பரான சுட சுட சவு சவு சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் அடை, நம்மளோட சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.